முதலாளி வேலைக்காரனிடம் ஒரு கண்ணாடி வாங்கி வர சொன்னார். கண்ணில் போடுற கண்ணாடியான்னு கேட்டதும் முதலாளிக்கு கோபம். யோ, ஷேவ் பண்றதுக்கியா, என் முகம் தெரிகிற மாதிரி ஒன்று வாங்கிட்டு வா என்று அனுப்பி வைத்தார். வேலைக்காரன் திரும்பி வரவே இல்லை. நீண்ட நேரத்திற்கு பின் மூச்சு வாங்க வாங்க வெறும் கையோடு வேலைக்காரன் ஓடி வந்தான். ஏன் கண்ணாடி வாங்கலன்னு கேட்டார் முதலாளி. பஜார் முழுக்க அலைஞ்ச முதலாளி, ஆனாலும் நீங்க கேட்ட மாதிரி கண்ணாடி கிடைக்கல, அதான் வாங்கல. ஏன் பெருசாவா இருந்தது என்று கேட்டார். இல்ல, சின்னதா தான் முதலாளி இருந்தது. பிறகு ஏன் வாங்கல என்று கேட்டவுடன், எல்லா கண்ணாடியிலும் என் முகம்தான் தெரிஞ்சுது, அதான் வாங்கல என்று கூறினான். தவறான புரிதல் சிரிப்புக்கு காரணமாவதும் காரியத்தை முடிக்க முடியாமல் இருப்பதற்கும் வழிவகுக்கும். புரிந்த மாதிரி செய்வதை விட புரிந்து கொண்டு செய்வது சிறந்தது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.